வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் பரம்பரை குலதெய்வ வழிபாடு நின்று போனதை எப்படி ஒரு ஜாதகத்தில் கணிக்க முடியும்? முன்னோர்கள் வழிபட்டு வந்த குலதெய்வம் குலசாமி, இந்த தெய்வத்தை நாம் மறந்துவிட்டு வேறு தெய்வத்தை வழிபாடு செய்வதை எப்படி ஒரு ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம்? ஜோதிடர்கள் ஜாதகத்தை பார்த்த உடனே உங்களுடைய குலதெய்வம் விட்டு போயிடுச்சு, இல்லை குலதெய்வம் கோபமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய பரம்பரை வழியில் வந்த குலதெய்வத்தை வழிபடவில்லை, வேறு தெய்வத்தை குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக வழிபட்டு செஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். இப்படி குலதெய்வம் ஒரு ஜாதகருக்கு விட்டு போனதை தெரிந்து கொள்ளக்கூடிய கணிப்பு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். குலதெய்வம் யார் அப்படிங்கிற விஷயத்த கணிக்க போகிறது கிடையாது. குலதெய்வம் ஒரு ஜாதகருக்கு விட்டு போயிடுச்சு, வேறு தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஜாதகராக இருக்காரு அப்படிங்கிறத எப்படி ஒரு ஜாதகத்தில் கணிக்க முடியும்? குல தெய்வத்தை கணிப்பதற்கு முக்கியமான சில கிரகங்களை மட்டும் மையமாக வைத்து இந்த கணிப்பு விதிகள்லாம் இருக்குது. அதில் மிகவும் முக்கியமான சில விதிகளை மட்டும் இன்னைக்கு வகுப்பில் நான் சொல்லித்தரேன். அதில் முதல் விதி, ஒரு ஜாதகத்தில் புணர்ப்பு தோஷம் என்று அழைக்கப்படுகின்ற சனி சந்திர சேர்க்கை. இந்த சனியும் சந்திரனும் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருந்தாலும் சரி, இல்லை சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சனி இருந்தாலும், நீங்கள் பாதச்சார அட்டவணையில் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம் சனி சந்திர சேர்க்கை இருக்கா இந்த ஜாதகருக்குன்னு. அப்படி இந்த புணர்ப்பு தோஷம் ஒரு ஜாதகருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் பரம்பரையாக வழிபட்டு வந்த தெய்வத்தை வழிபடவில்லை, அவர் வந்து வேறு தெய்வத்தை வழிபாடு செய்கின்றார், குலதெய்வம் விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறத இந்த புணர்ப்பு தோஷத்தின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். சனி சந்திர சேர்க்கையை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த முழுமையான வீடியோவில் இந்த புணர்ப்பு தோஷத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். புணர்ப்பு தோஷம் இருந்தால் திருமணம் மட்டும் தாமதமாகாது, அந்த ஜாதகருக்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த விதியாக கேதுவினுடைய நட்சத்திரங்கள், மூணு நட்சத்திரம் இருக்குது. கேதுவினுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். இந்த நட்சத்திரத்தில் ஒரு ஜாதகர் பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு குலதெய்வத்தினுடைய ஆசிர்வாதம் இருக்காது, குலதெய்வம் விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறத அந்த நட்சத்திரத்தை மட்டும் தெரிஞ்சா கூட அவருக்கு குலதெய்வ வழிபாடு இல்லைங்கிறத நம்ம சொல்லிடலாம். கேது என்பது தடையை மட்டும் குறிக்கக்கூடிய கிரகம் கிடையாது. போன பிறவினுடைய பலன்களை காட்டக்கூடியதும் இந்த கேது தான். ஏன்னா கேதுவின் வழியாகத்தான் நம்முடைய கர்ம வினைகள் இந்த ஜாதகத்திலே நுழையும். ஆனால் அது வெளிப்படுகின்ற இடம் மட்டும்தான் ராகு. அப்போ போன பிறவினுடைய பலன்கள் அனைத்துமே இந்த கேதுவின் வழியாக தான் நம்ம ஜாதகத்திலே வரப்போகுது. கேதுவினுடைய ஆதிக்கம் யாருக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கோ அந்த ஜாதகருக்கு போன பிறவினுடைய நினைவுகள் என்பது இருக்கும். சில பேர்லாம் எங்கேயாவது போனால் இது எங்கேயோ இந்த இடத்த பார்த்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன், இவர் எங்கேயோ நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு தெரியாத ஆளை கூட சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த அமைப்பு யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்தில் கேது இருக்கவங்களுக்கு இந்த முற்பிறவினுடைய நினைவுகள் என்பது இருக்கும். லக்கணத்துல கேது இருந்தாலும் ஜாதகருக்கு பல விஷயங்கள் எப்பொழுதோ பார்த்த நினைவுகள் என்பது இருக்கும். கேதுவினுடைய நட்சத்திரங்களில் ஒரு கிரகம் இருக்கு. பாதச்சார அட்டவணையில பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் எந்த கிரகங்கள்லாம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு பேர் அபிச்சார தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்வினை தோஷத்தை காட்டக்கூடியது, அதான் செய்வினை தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப யாருக்கு செய்வினை இந்த மாதிரி எதிர்மறையான பிரச்சனைகளை செய்யக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அருளாசி இல்லாதவர்களுக்கு தான் இந்த பிரச்சனைகள் என்பது தோன்றும். எல்லாருக்குமே வந்து எதிர்மறையான பிரச்சனைகள் யாராவது செய்வாங்க, இல்லை ஏதாவது ஒரு கண் திருஷ்டி தீவினையான எண்ணங்கள் உடைய பாதிப்புகள் ஏற்படலாம். ஆனா அது எல்லாரையுமே தாக்காது. யாருக்கு இந்த அஸ்வினி மகம் மூலத்துல பிறந்திருக்காங்களோ இல்லை இந்த நட்சத்திரங்களில் ஒரு கிரகம் இருக்கா அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு தான் இந்த பிரச்சனைகள் அதிக அளவில் பாதிக்கும். கேதுவினுடைய நட்சத்திரங்களான அஸ்வினி மகம் மூலம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஒரு குடும்பத்துல ஒருத்தர் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த பரம்பரை தெய்வம் என்பது விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த குலதெய்வம் விட்டு போனதை நம்ம தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதிலும் ஒரு சூட்சமமான விஷயங்கள் இருக்கு. நட்சத்திரம் அப்படிங்கிறது ராசியை அடிப்படையாக கொண்டது.
லக்கண புள்ளி அப்படிங்கிறது நம்முடைய உயிரை மையமாக கொண்டது. உயிர் ஸ்தானம் அப்படின்னு சொன்னால் அது லக்கணம்தான். அப்போ லக்கணம் விழுகின்ற இடம் எதுவோ அந்த லக்கண புள்ளி அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திர கால லக்கண புள்ளி ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்களுக்கு இந்த குலதெய்வம் விட்டு போயிடுச்சு, பரம்பரை குலதெய்வத்தை அவங்க வழிபாடு செய்யலை அப்படிங்கிறத இன்னும் உறுதியாக சொல்ல முடியும். இந்த ராசி கட்டத்தில் லக்கணமாக தனுசு லக்கணம் இருக்கு. இந்த ஜாதகர் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. அதனால தான் சந்திரன் மீன ராசியில எழுதியிருக்கேன். அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறக்கலை. ஆனால் இவருக்கு குலதெய்வம் விட்டு போயிடுச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? லக்கண புள்ளி என்ன அப்படிங்கிறத பாதச்சார அட்டவணையில் பார்க்கணும். இந்த லக்கணம் விழுந்திருக்கக்கூடிய இடம் தனுசு ராசி. அந்த புள்ளி லக்கண புள்ளியானது மூல நட்சத்திர கால இருக்கு. அப்போ லக்கண புள்ளி கேதுவினுடைய சாரம் பெற்று வந்துவிட்டது. அப்போ இந்த ஜாதகர் வழிபடுகின்ற தெய்வம் பரம்பரை தெய்வமாக இருக்காது. இவர் பிறந்திருக்கிறதுக்கு முன்னாடியே அவருடைய குடும்பத்தினர் குலதெய்வ வழிபாடை நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறத இந்த ஜாதகருடைய லக்கண புள்ளி உறுதியாக சொல்லுது. அடுத்த விதியாக சுக்கிரனை மையமாக வைத்து குலதெய்வ வழிபாடு நின்று போனதை கணிக்கக்கூடிய விதிகள். சுக்கிரன் என்பது பெண் கிரகம். அப்போ சந்திரனும் பெண் கிரகம்தான். ஆனால் சுக்கிரனையே மையமாக எடுத்து குலதெய்வம் விட்டு போயிடுச்சான்னு கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் பெண் மட்டும்தான், சுக்கிரனும் பெண் தான். ஆனால் கர்ப்பிணி பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். சுக்கிரனுடன் லக்னமோ லக்னாதிபதியோ தொடர்பு கொண்டால் அந்த ஜாதகருக்கு அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே குலதெய்வ வழிபாடு நின்று விட்டது அப்படிங்கிறத சுக்கிரனை வச்சு கணிக்கலாம். சுக்கிரனுக்கு ஒரே ஒரு பார்வை தான் இருக்கு. ஏழாவது பார்வையாக மட்டும்தான் ஒரு கிரகத்தை பார்க்க முடியும். லக்கணத்தையும் லக்னாதிபதியும் சுக்கிரன் எப்படியெல்லாம் தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் லக்கணத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு சுக்கிரனுக்கு. லக்னாதிபதியுடன் சுக்கிரன் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த பரம்பரை குலதெய்வம் என்பது விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறத சுக்கிரனை மையமாக வைத்து விதிகளை வச்சு பார்க்கலாம்.
அடுத்த விதி, லக்னாதிபதி அப்படி இல்லைன்னா ஏழாம் இடத்து அதிபதி. லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது அந்த ஜாதகருக்கு குலதெய்வத்தினுடைய ஆசிர்வாதம் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல இருந்து தன்னுடைய வீடான லக்கணத்தை பார்க்க முடியும். அது எந்த கிரகம் இருந்தாலும் பார்க்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் விருச்சிக லக்கணத்தை எடுத்திருக்கேன். விருச்சிக லக்கணத்தினுடைய அதிபதி செவ்வாய். செவ்வாய் நிற்கக்கூடிய வீடு ரிஷப ராசியில இருக்காரு. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய வீடான விருச்சிகத்தை ஏழாவது பார்வையாக பார்ப்பாரு. செவ்வாய்க்கு விசேஷமான பார்வைகள் உண்டு, நாலு எட்டு. ஆனால் எல்லா கிரகங்களுக்குமே ஏழாவது பார்வை என்பது உண்டு. அந்த அடிப்படையில் எந்த கிரகமாக இருந்தாலும் லக்னத்திற்கு அதிபதியான லக்னாதிபதி தன்னுடைய ஏழாவது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டால் அந்த வீட்டிலேருந்து லக்னத்தை பார்க்க முடியும். இந்த அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் வழிபடுகின்ற தெய்வம் குலதெய்வமாக இருக்காது. இந்த ஜாதகர் பிறப்பதற்கு முன்பே குலதெய்வம் அவர்களை விட்டு போயிடுச்சு. குலதெய்வத்தினுடைய ஆசிர்வாதம் இந்த ஜாதகருக்கு கிடைக்கல அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த உதாரணம், இப்போ நான் எடுத்திருக்கிறது கன்னி லக்கணம். அப்போ இந்த கன்னி லக்கணத்திற்கு ஏழாவது வீடு மீன ராசி, இதற்குரிய அதிபதி குரு. இந்த களத்திரக்காரனான குரு இந்த ஜாதகருக்கு லக்கணத்திலே வந்து அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் குரு தான் நிற்கக்கூடிய இடத்துலேருந்து ஏழாவது வீட்டை பார்க்க முடியும். அப்படி தன்னுடைய வீட்டை இந்த குரு பார்க்கறதுனால இந்த ஜாதகருக்கு குலதெய்வத்தினுடைய ஆசி இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்படி லக்னாதிபதி அப்படி இல்லைன்னா ஏழாம் இடத்த அதிபதி தங்களுடைய வீடுகளை பார்க்கக்கூடிய நிலை என்பது இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் முழுமையாக இல்லை, விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த விதியாக ஸ்தான அடிப்படையில் எப்படி குலதெய்வத்தினுடைய வழிபாடு நின்று போயிடுச்சு, நம்முடைய குலத்தில் இருக்கவங்க வழிபாடு செய்யலைங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான விதி. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். இந்த ஐந்தாம் அதிபதியுடன் எட்டாம் அதிபதி இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு ஜாதகருக்கு எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்த அதிபதியும் எட்டாம் இடத்த அதிபதியும் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா குல தெய்வத்தினுடைய கோபம் அந்த ஜாதகருக்கு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ கோபம் எப்போ குலதெய்வத்துக்கு வரும்? தன்னை வழிபாடு செய்யாத தன்னுடைய குலத்தில் பிறந்தவர்கள் மீது கோபம் என்பது வழிபாடு செய்யாமல் இருந்தால் தான் வரும். அப்போது ஐந்தாம் இடத்த அதிபதியுடன் எட்டாம் இடத்த அதிபதி சேர்ந்திருந்தா அந்த ஜாதகருக்கு குலதெய்வத்தினுடைய கோபம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இப்படி துர்ஸ்தானங்களுக்குரிய அதிபதிகள் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இருக்கு இல்லையா, அதில் முக்கியமான எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளுடன் ஐந்தாம் இடத்த அதிபதி சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் குலதெய்வத்தினுடைய கோபம் அந்த ஜாதகர் மீது இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்த விதியாக பார்த்த உடனே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு எளிய விதி. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். அதற்கு இன்னொரு பேரும் இருக்கு, தெய்வஸ்தானம்னு பேர். இந்த குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாம் இடத்துல எந்த கிரகங்களும் இல்லாம மாந்தி மட்டும் தனிச்சு உட்கார்ந்துருக்காரு. மாந்தியினுடைய உதயம் ஐந்தாம் இடத்துல ஒரு ஜாதகருக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அப்போ அவருடைய குலதெய்வம் முழுமையாக விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறத பார்த்த உடனே கணிச்சிடலாம். அடுத்த விதியாக பாதகாதிபதி. லக்கணத்திற்கு ஒரு கிரகம் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாக இருக்கும், அதற்கு பேர் தான் பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த கிரகமோ அந்த கிரகத்துடன் ஐந்தாம் இடத்த அதிபதி சேர்ந்து ஒரு ராசி கட்டத்தில் இருக்கா அப்படின்னு சொன்னாலும் குலதெய்வம் விட்டு போனதை காட்டும். இப்போ உதாரணத்துக்கு விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் தான் பாதகாதிபதி. அப்போ இந்த பாதகாதிபதியான சந்திரன் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னால் மீன ராசி என்பது ஐந்தாம் இடம். அப்போ அந்த இடத்துல சந்திரன் வந்து அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகருக்கு வழிபடுகின்ற தெய்வம் பரம்பரை தெய்வமாக இருக்காது, வேறு தெய்வத்தை அவங்க வழிபாடு செய்கிறாங்க இந்த ஜாதகர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைய வகுப்பில் குலதெய்வம் விட்டு போனதை எப்படிலாம் கணிக்கலாம், அதற்கான விதிகள்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு வகுப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த விதிகளை உங்களுடைய ஜாதகத்தில் பார்க்கின்ற பொழுது குலதெய்வம் உங்கள் ஜாதகப்படி விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதற்கு என்ன தீர்வு, இந்த குலதெய்வத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய முறைகள் என்ன அப்படிங்கிறதுக்கான பதிவு ஏற்கனவே இருக்குது. இருந்தாலும் ஒரு பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, பிரசன்னம் பார்த்து ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வம் யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு என்ன பிரசன்னம் இருக்குது? ரெண்டு பிரசன்ன வகைகள் மிக முக்கியமானது. அதில் முதல் வகை ஜாமக்கோள் பிரசன்னம். இந்த பிரசன்னம் வந்து ஒரு தனி மனிதருக்காக பார்க்கப்படுகின்ற பிரசன்ன முறை. குலதெய்வம் என்பது ஒரு குடும்பத்துக்கே இருக்கக்கூடிய தெய்வம்தான் குலதெய்வம்.
பரம்பரை தெய்வத்தை ஒரு குடும்பத்துக்காக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு பார்க்க வேண்டிய பிரசன்ன முறை அஷ்டமங்கல பிரசன்னம். இந்த பிரசன்ன முறையின் மூலமாக மட்டும்தான் பிரசன்னத்தில் குலதெய்வம் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த பிரசன்ன முறைகள் மிகவும் விசேஷமானது. ஜாமக்கோள் பிரசன்ன மாதிரி தனி நபருக்காக பார்க்கப்படுகின்ற பிரசன்ன முறை கிடையாது. ஒரு குடும்பத்துக்காக பார்க்கப்படுகின்ற பிரசன்ன முறை அஷ்டமங்கல பிரசன்னம். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.